உங்கள் வரவேற்கிறோம். இன்றைய இந்த வீடியோவிலும் அக்டோபர் 20, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த பயண எனவே வாருங்கள், இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் 20, 2025, திங்கட்கிழமை, கார்த்திகை கிருஷ்ணபக்ஷம் சதுர்தசி திதி இன்று பிற்பகல் 3:45 வரை இருக்கும். அதன் பிறகு அமாவாசை திதி தொடங்கி அக்டோபர் 21 ஆம் தேதி மாலை 5:54 வரை நீடிக்கும். நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் இன்றிரவு 8:16 வரை இருக்கும். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 21 ஆம் தேதி இரவு 10:58 வரை நீடிக்கும். யோகம் வைத்ருதி யோகம் இன்று அதிகாலை 2:34 வரை இருக்கும். அதன் பிறகு விஷ்கும்ப யோகம் தொடங்கி அக்டோபர் 22 ஆம் தேதி அதிகாலை 3:16 வரை நீடிக்கும். கரணம் சகுனி கரணம் இன்று பிற்பகல் 3:45 வரை இருக்கும். அதன் பிறகு சதுஷ்பாத கரணம் தொடங்கி அக்டோபர் 21 ஆம் தேதி காலை 4:48 வரை நீடிக்கும். அதன் பிறகு நாக கரணம் தொடங்கி அக்டோபர் 21 ஆம் தேதி மாலை 5:55 வரை நீடிக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை 7:55 முதல் 9:20 வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 10:46 12:11 வரை இருக்கும். குளிகை காலம் பிற்பகல் 1:37 முதல் 3:02 வரை இருக்கும். துர்முகூர்த்தம் பிற்பகல் 12:34 முதல் 1:19 வரை மற்றும் 2:51 முதல் 3:36 வரை இருக்கும். வர்ஜ்யம் காலம் இன்று அதிகாலை 5:10 முதல் 6:57 வரை இருக்கும். சுபமுகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை 4:53 முதல் 5:41 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் போனம்போசிக் பிற்பகல் 11:48 முதல் 12:34 வரை இருக்கும். அமிர்த காலம் பிற்பகல் 1:39 மணி முதல் 3:25 மணி வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்று வஜ்ர யோகம் இரவு 8:16 வரை இருக்கும். அதன் பிறகு முத்கர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:29 நிகழும்.
சூரிய அஸ்தமனம் மாலை 5:53 நிகழும். சந்திர உதயம் இன்று காலை 5:15 நிகழும். சந்திர அஸ்தமனம் இன்று மாலை 5:10 நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று முழு நாள் மற்றும் இரவு கன்னி ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் 4. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை தொடங்குவோம். அக்டோபர் 20, 2025 திங்கட்கிழமை. இன்று மனதை சிக்கல்களில் மூழ்க வைக்கும், எண்ணங்களை கலக்க வைக்கும் ஒரு நாள். நீங்கள் ஒரு பிரச்சனையை பற்றி தொடர்ந்து கவலைப்படலாம். ஆனால் அதை மட்டும் நினைத்து உழைப்பில்லாமல் இருப்பது பயனில்லை. உங்கள் எண்ணங்களை தெளிவாக கொண்டு செல்லி செயலில் மாற்றியதே உண்மையான முன்னேற்றத்தை உருவாக்கும். இன்று விரைவில் முடிவெடுக்கும் நாள் அல்ல. பதற்றமில்லாமல் சிந்தனை மிக்க அணுகுமுறையுடன் செயல்பட்டு உங்கள் படைப்பாற்றல் மற்றும் திறமையில் மகிழ்ச்சி காண வேண்டும். இதனால் உங்களுக்கு மனநிம்மதி வரும். உங்கள் உள்ளார்ந்த திறன்களையும் சாத்தியங்களையும் உணரலாம். முக்கியம், உங்கள் முடிவுகளில் நேர்மறையான மனோபாவத்தை கடைபிடித்து உழைப்பாலும் கவனத்தாலும் சூழ்நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். நம்பிக்கையே இருளிலும் ஒளியை உருவாக்கும் சக்தி. அதேபோல் வாழ்க்கையில் சிறிய மென்மையும் புரிதலும் மிளகாய் சாப்பிடுவதால் ஏற்படும் புதுமை உணர்வு போன்று மிக அவசியம். இன்னைக்கு நீங்கள் உண்மையான சாந்தியும் திருப்தியும் எப்படி உணர்வது என்பதை புரிந்து கொள்ளும் நாள். உங்கள் நம்பிக்கையை வேறொருவரின் வார்த்தைகளில் கூரமாக வைத்துக் கொள்வது அல்லது விரைவில் எந்த முடிவையும் எடுப்பது நிதி சம்பந்தமான இழப்பை ஏற்படுத்தும். அதனால் தீர்மானங்களை யோசித்து எடுத்தல் அவசியம். நண்பர்கள், குடும்பத்தினருடன் நேரத்தை பகிர்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். ஆனால் வாக்குறுதிகளை செய்யும் போது அதை நிறைவேற்ற இயலும் என்பதை நினைவில் வைக்க வேண்டும். இன்று உங்கள் வார்த்தைகள் மற்றும் புரிதல்தான் உங்கள் சக்தியான ஆயுதங்கள். வாழ்க்கை துணை அல்லது நெருங்கியவர்கள் ஒத்துழைப்பு அளிக்காத போது சிறிது பொறுமை காட்டி மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் விரும்பும் இசை, ஒரு கோப்பை தேநீர் போன்ற சாதாரண சந்தோஷங்களில் கூட மனப்புத்துணர்ச்சி கிடைக்கும். வீட்டின் சூழல் அமைதியானதும் தூய்மையானதும் இருக்கும். கோவில், ஆலயம் போன்ற மற்ற இடங்களுக்கு செல்லும் பயணம் உங்களுக்கு நேர்மறை சக்தியை கொடுக்கும். ஒவ்வொரு பணியையும் திட்டமிட்ட முறையில் செய்யும் பழக்கம் மனதை ஒருமுகப்படுத்தும் திறன் உங்கள் வெற்றியின் திறவுகோல் ஆகும். குடும்பத்துடன் ஒரு நீண்ட பயணத் திட்டம் உருவாகலாம். எந்த ஒரு சவாலையும் சமாளிப்பதில் பொறுமையும் சிந்தனையும் முக்கியம். முயற்சியும் பொறுமையும் இணைந்திருந்தால் வெற்றி உங்கள் நெருக்கத்தில் தான் இருக்கும். உங்கள் சீரியஸ் பக்கத்தில் வாழ்க்கையில் வந்து புதுமை மற்றும் ஆற்றல் கழிக்க செய்யப்பட நாள். திருமண வாழ்க்கையிலும் உறவுகளிலும் மோசம் மகிழ்ச்சியை வளர்க்க உங்கள் துணைக்கு நேரம் ஒதுக்குவது முக்கியம். அது ஒரு நேர்மையான உரையாடலாகவோ பழைய நண்பரை சந்திப்பது போலவோ இருக்கலாம். ஆனால் இதன் மூலம் நீங்கள் புதுமை, உற்சாகம் மற்றும் மன நிம்மதியை பெறுவீர்கள்.
இன்று உங்கள் காதலருக்கு அல்லது வாழ்க்கை துணைக்கு அன்பான பரிசு, சிறிய ஆச்சரியம் அல்லது உணர்ச்சி பூர்வமான செயலால் உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தலாம். அதே நேரத்தில் உங்கள் அன்பும் கவனமும் அவரிடமிருந்து வரும் என நம்பிக்கை வைக்கவும். இருப்பினும் புறக்கணிப்பு, தவறான புரிதல் அல்லது குறைந்த தவறுகள் உறவில் சற்று பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். அதனால் பொறுமையும் புரிதலும் முக்கியம். உங்கள் கற்பனையின் சிறகுகளை விரித்து காதல் மற்றும் மகிழ்ச்சியை முழுமையாக அனுபவித்து நினைவில் நிலைக்கும் தருணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். உறவை நேர்மறை மகிழ்ச்சிகரமான அம்சங்களில் கவனம் செலுத்துவதன் மூலம் அது இன்னும் வலுவாகவும் அழகாகவும் மாற்றப்படும். உங்கள் திறமையும் தன்னம்பிக்கையும் உங்கள் உலகளாவிய தாக்கத்தை உருவாக்கும் ஒரு வாய்ப்பாக மாறும். உங்கள் ஒரு திறனை அது சரியான முறையில் பயன்படுத்தி எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையோடு நிலைக்க வேண்டும். நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை மதித்து அவரின் புத்திசாலித்தனமும் உறுதியும் உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் உங்கள் திட்டங்கள் அவர்களுக்கு முழுமையாக புரியாமல் போகலாம். ஆனால் உங்கள் தெளிவான கண்ணோட்டம் மற்றும் சிந்தனையுடன் முயற்சி அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். தொழில் மற்றும் படைப்பாற்றல் தரப்பில் இன்று உங்கள் கற்பனை மற்றும் நுண்ணறிவு புதிய வாய்ப்புகளை உருவாக்கி மற்றவர்களை கவரும் வழிகளை திறக்கலாம். சில நேரங்களில் எதிர்மறை உணர்வுகள் அல்லது திடீர் சோகம் உங்களை சற்று சோர்வாக்கலாம். ஆனால் உங்கள் ஆற்றல், நேர்மறை சிந்தனை மற்றும் சரியான உழைப்பின் மூலம் நீங்கள் அந்த சவால்களை வெற்றியாகவும் ஒவ்வொரு தடையை ஒரு வாய்ப்பாக மாற்றி உங்கள் சாதனைகளை வலுப்படுத்தலாம். இன்றைக்கு உங்கள் வணிகத்திற்கு சாத்தியமான வளர்ச்சி மற்றும் புதிய வாய்ப்புகள் நிறைந்த ஒரு நாள். புதிய சந்தைப்படுத்தல் திட்டங்களை கவனமாக வடிவமைத்து விவேகத்துடன் முடிவெடுப்பது உங்கள் முயற்சியை அடுத்த படிக்கு கொண்டு செல்லும். ஒரு பட்டறை, பொது நிகழ்ச்சி அல்லது நெட்வொர்க்கிங் வாய்ப்பு உங்கள் வணிகத்தை மேம்படுத்த ஒரு அடித்தளத்தை அமைக்கலாம். மேலும் இன்று உருவாகும் ஒரு தொடர்புகள் எதிர்கால வெற்றிக்கு முக்கிய சாதகமாக மாறும். அமைப்பு சாதகமாக இருக்கும் போதும் உங்கள் வெற்றி அல்லது நற்பெயரை பற்றிய அழுத்தம் உண்டாகலாம். வெளிநாடுகளோடு தொடர்புடைய நடவடிக்கைகளில் ஒரு சிறிய தவறும் உயர்நிலை அதிகாரிகளின் கவலையை ஏற்படுத்தும். அதனால் எச்சரிக்கையும் விவேகமும் அவசியம். ஆரோக்கியத்துக்கு வந்தால் கடந்த சில காலமாக நீங்கள் கொஞ்சம் சோர்வாகவும் மனமைதி குறைவாகவும் உணர்ந்திருக்கலாம். ஏனெனில் நீங்கள் மற்றவர்களின் நலனில் அதிக கவனம் செலுத்தியுள்ளீர்கள். இன்று சுய கவனிப்புக்கு முன்னுரிமை கொடுத்து உணவு, ஓய்வு மற்றும் சின்ன சுயமகிழ்ச்சி அனுபவங்களில் நேரம் செலவிடுங்கள். இது உங்கள் மனதையும் உடலையும் புத்துணர்ச்சி அடைய செய்து உங்களுக்கு சமநிலையையும் நெகிழ்வையும் வழங்கும். இன்றைய திங்கட்கிழமை மற்றும் சதுர்தசி திதியின் சேர்க்கை செயல், நிதானம் மற்றும் அமைதிக்கான நாளாக கருதப்படுகிறது. சந்திரன் கன்னிராசியில் இருப்பதால் நடைமுறை அறிவு மற்றும் புத்தியின் தாக்கம் இருக்கும். ஆனால் வைத்ருதி யோகம் மற்றும் ராகு காலத்தின் காரணமாக அவசரம் அல்லது பேராசையால் இழப்புகளும் ஏற்படலாம். எனவே இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். இன்று செய்ய வேண்டிய 4 காரியங்கள்.
1. சிவபெருமானை வழிபடுங்கள். திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உரிய நாள் மற்றும் சதுர்தசி திதியும் சிவ வழிபாட்டிற்கு சிறந்ததாக கருதப்படுகிறது. இன்று தண்ணீர் அல்லது பாலால் அபிஷேகம் செய்வதால் கிரக தோஷங்கள் நீங்கி பொருளாதார ஸ்திரத்தன்மை உண்டாகும். குறிப்பாக சந்திரன் கன்னி ராசியில் இருப்பதால் புத்தியும் பகுத்தறிவும் வலுவாக இருக்கும். இரண்டாம், பழைய பணிகளை முடித்திடுங்கள். சதுர்தசி திதியின் இயல்பு க்ஷயம் ஆகும். அதாவது முடிக்கப்படாத பணிகளை முடிப்பதற்கும் சுமையை குறைப்பதற்கும் இது உகந்ததாக கருதப்படுகிறது. எனவே பழைய பாக்கிகள், நிலுவையில் உள்ள பில்கள் அல்லது முடிக்கப்படாத திட்டங்களை இன்று முடிப்பதால் நன்மை கிடைக்கும். மூன்றாவது, ஆரோக்கியம் மற்றும் சுத்தியுடன் தொடர்புடைய செயல்களை செய்யுங்கள். நரக சதுர்தசி அன்று குளியல், தானம் மற்றும் தூய்மை ஆகியவை சிறப்பு பலன்களை தரும் என கருதப்படுகிறது. உடல் மற்றும் மனதை சுத்தி செய்வதால் அன்றைய நாளின் தாக்கம் நேர்மறையாக அமையும். இதனால் மன சமநிலை மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். நான்காம், அமைதியாகவும் பகுத்தறிவுடனும் முடிவெடுங்கள். கன்னி ராசியில் உள்ள சந்திரன் பகுப்பாய்வு செய்யும் திறனை தருகிறார். எனவே இன்று நிதி அல்லது குடும்ப முடிவுகளை அவசரமாக எடுக்காமல் நன்கு யோசித்து எடுப்பது மங்களகரமாக இருக்கும். இதனால் தவறான புரிதல்களோ அல்லது வருத்தமோ ஏற்படாது. இன்று செய்யக்கூடாத 4 காரியங்கள். 1. ராகு காலத்தில் எந்த சுப காரியங்களையும் செய்யாதீர்கள். காலை 7:55 முதல் 9:20 வரை. இந்த நேரத்தில் செய்யப்படும் வேலைகள் பெரும்பாலும் தடைபடுகின்றன அல்லது தாமதமான பலன்களை தருகின்றன. ஏதேனும் நிதி பரிவர்த்தனை அல்லது பயணத்திட்டம் இருந்தால் அதை இந்த நேரத்திற்கு முன்னரோ அல்லது பின்னரோ செய்யுங்கள். இரண்டாவது, புதிய வேலை அல்லது முதலீட்டை தொடங்காதீர்கள். அமாவாசைக்கு ஒரு நாள் முந்தைய சதுர்தசி திதி புதிய தொடக்கங்களுக்கு உகந்தது அல்ல. வைத்ருதி யோகத்தின் தாக்கத்தால் இன்றைய முடிவுகளில் குழப்பமும் நிலையற்ற தன்மையும் இருக்கலாம். அதனால் நஷ்டம் ஏற்படும் அபாயம் உள்ளது. மூன்றாவது, யாருடனும் வாக்குவாதம் செய்யாதீர்கள் அல்லது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன் அவர் மனதையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துகிறார். கடுமையான வார்த்தைகள் அல்லது கோபத்தால் உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். இன்று பணிவும் நிதானமுமே வெற்றிக்கான திறவுகோல். நான்காவது, மூட நம்பிக்கை அல்லது பேராசையால் முடிவெடுக்காதீர்கள். விஷ்கும்ப யோகத்தை நோக்கி நகரும் கிரகங்கள் இன்று பேராசை அல்லது பொய் வாக்குறுதிகளில் சிக்கும் அபாயம் இருப்பதாக குறிப்பிடுகின்றன. எந்த ஒரு முதலீடு அல்லது உறவிலும் பொய்யான வார்த்தைகளை நம்பாதீர்கள். உண்மைகளின் அடிப்படையில் மட்டுமே முடிவெடுங்கள். இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையான பலன்களை தரும். சந்திரன் இன்று கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார்.
இதனால் புத்தியும் பகுப்பாய்வு திறனும் வலுவாக இருக்கும். ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டியது அவசியம். சதுர்தசி மற்றும் அமாவாசை சந்திப்பின் காரணமாக இன்றைய நாள் பரிவர்த்தனைகள் அல்லது புதிய முதலீடுகளுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படவில்லை. எனவே எச்சரிக்கை அவசியம். கீழே நிதியின் பல்வேறு அம்சங்கள் தொடர்பான விரிவான ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. 1 முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட். இன்று இது புதிய திட்டங்கள், பங்குச்சந்தை அல்லது கிரிப்டோ போன்ற நிலையற்ற இடங்களில் முதலீடு செய்வதை தவிர்க்கவும். ஓயில் சதுர்தசி திதி மற்றும் வைத்ருதி யோகத்தின் தாக்கத்தால் முடிவுகள் குழப்பமடையக்கூடும் மற்றும் இழப்புக்கான வாய்ப்பு உள்ளது. முதலீடு செய்ய வேண்டியிருந்தால் ஃபிக்ஸட் டெபாசிட், மியூச்சுவல் ஃபண்டிங், IP அல்லது தங்கம் போன்ற பாதுகாப்பான விருப்பங்களில் சிறிய தொகைக்கு உங்களை மட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாம் பணவரவு இன்கம் அண்ட் கெயின்ஸ். இன்று முன்பு செய்த முயற்சிகளிலிருந்து பலன் கிடைக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக உங்கள் வேலை, சேவை, எழுத்து, கல்வி அல்லது பகுப்பாய்வு ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக இருந்தால் பொருளாதார லாபம் ஏற்படலாம். இருப்பினும் கன்னி ராசியில் உள்ள சந்திரன் மென்போன்ற லாபம் மெதுவாகவோ அல்லது எதிர்பாராத விதமாகவோ வரும் என்பதையும் உடனடி பலன்களை எதிர்பார்க்க வேண்டாம் என்பதையும் குறிக்கிறது. மூன்றாவது செலவுகள் மற்றும் விரயங்கள் it's expenses. அமாவாசை நெருங்குவதால் திடீர் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தபசி மூன்றாவது வீடு, வாகனம் அல்லது ஆரோக்கியம் தொடர்பான தேவைகள் எழலாம். எனவே இன்றைய நாள் பட்ஜெட் கட்டுப்பாட்டை பேணுவதற்கும் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதற்கும் உரியது. ஏதேனும் பெரிய தொகையை செலுத்த வேண்டியிருந்தால் அதை அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 பிற்பகல் 12:34 செய்வது மங்களகரமாக இருக்கும். நான்காவது கடன் மற்றும் கடன்கள் லோன்ஸ் அண்ட் பாரோவிங்ஸ். இன்று யாருக்கும் கடன் கொடுக்கவோ அல்லது கடன் வாங்கவோ உகந்த நேரம் அல்ல. வைத்ருதி யோகம் மற்றும் திங்கட்கிழமையின் சந்திர தாக்கத்தால் பணம் திரும்புவதில் தாமதம் அல்லது தகராறு ஏற்படலாம். மிகவும் அவசியம் என்றால் குடும்பத்தினர் அல்லது நம்பகமான நபர்களுடன் மட்டுமே பரிவர்த்தனை செய்யுங்கள். ஐந்தாவது வர்த்தகம் மற்றும் தொழில் பிசினஸ் அண்ட் ட்ரேட். தொழில் செய்பவர்களுக்கு இன்று சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் என்பதற்கான அறிகுறியாகும். புதிய ஒப்பந்தங்கள் அல்லது உடன்படிக்கைகளை செய்வதற்கு முன் ஆவணங்களை இருமுறை சரிபார்க்கவும். பழைய வாடிக்கையாளர்கள் அல்லது நிரந்தர கூட்டாளிகளுடன் பணியாற்றுவது லாபகரமாக இருக்கும். வைத்ருதி யோகம் மற்றும் ராகு காலத்தின் போது குழப்பம் அல்லது ஏமாற்றத்திற்கான வாய்ப்பு இருப்பதால் இன்று எந்த ஒரு புதிய கூட்டாண்மையையும் தொடங்க வேண்டாம். ஆறாவது மனநிலை மற்றும் படவின் முடிவெடுக்கும் திறன். கன்னி ராசியில் உள்ள சந்திரன் பகுப்பாய்வு செய்யும் திறனை தருகிறார். ஆனால் அதிகப்படியான சிந்தனை மற்றும் கவலை மன உறுதியற்ற தன்மைக்கு வழிவகுக்கும். எனவே நிதி முடிவுகளில் சமநிலையை பேணுங்கள். அதிகப்படியான எச்சரிக்கையால் வாய்ப்புகளை தவறவிடாதீர்கள். அதிகப்படியான ஆபத்தையும் எடுக்காதீர்கள்.